சரிங்களா? வணக்கம், உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பொங்கல் திருநாள், சரிங்களா? எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். வந்து பொங்கல் திருநாள்னால் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா அழகாக பானையெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு வண்ணமெல்லாம் போட்டு மூணு கரும்பு இப்படி கூமாச்சியமாக வச்சு நடுவில் பொங்கப்பானை வச்சு பொங்கல் பொங்கி வரும்போது நம்ம குளவி போடுவோம். இன்னும் கிராமத்து சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு கத்துவாங்க. நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. அப்போ முளைப்பாரை கட்டி இந்த பொங்கலை வந்து பெண்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், அதாவது கிராமத்து சைடு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். வீட்டு வீட்டுக்கு பொங்கல் வச்சு அந்த வீட்டுக்காரங்க இங்கே வந்து சாப்பிட்றது, இந்த வீட்டுக்காரங்க அங்கே போய் சாப்பிட்றது, வண்ணங்கள் அடித்து எல்லாம் புது துணி போட்டு அந்த பொங்கல் திருநாள் தமிழர் திருநாள், சரிங்களா? அது நம்மளோட தமிழர் திருநாளுங்கிறதுனால ரொம்ப ஒரு விசேஷமாக பண்ணுவாங்க. அதுவும் இந்த கிராமத்து சைடுன்னா ரொம்ப அந்த வயக்காடெல்லாம் இருக்கிறதுனால, நாற்று வயக்காடு அதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மஞ்சள் கொம்பு வைப்பாங்க, அதில் மஞ்சள் செடி வைப்பாங்க. வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி அதை நம்ம வந்து களிமண் போட்டு ஒரு இதில் போட்டு வச்சோன்னா திருப்பி முளப்பு அது செடி வந்துடும். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கட் பண்ணி காய வச்சு கருங்கல் எடுத்து வச்சுக்கிட்டு அரைச்சி பெண்கள் மூஞ்சிக்கு காலுக்கெல்லாம் பூசலாம். அது சாமிக்கு படைச்சது ரொம்ப நல்லது. இப்படி பார்த்தீங்கன்னா பொங்கல்னாவே நம்மளுக்கு ஒரே கொண்டாட்டம் கும்மாளமாக இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பொங்கல்னால் ரொம்ப சந்தோஷம். அதனால் நம்ம என்ன பண்ணணுன்னா இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடணும். நாளைக்கு நானும் காலையில் பொங்கல் வைக்க போகிறேன், வீடியோ போட போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா அது வீடியோ வந்து ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அதாவது வந்து பணங்காசு இருந்தால் தான் வீடியோ பண்ணணுன்னு ஒன்றும் இல்லை. ஏழ்மையில் இருக்கிறவங்களும் நல்லபடியாக பேசி வீடியோ பண்ணி போடலான்றதுக்கு இது யூடியூப் ஒரு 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 நல்ல ஒரு உத்வேகம் கொடுக்குற ஒரு சேனல், சரிங்களா? அதனால் நம்மளுக்கு என்ன தோணுதோ நல்லதை மட்டும் பேசி நல்லதே நடப்போம் அப்படின்ற மாதிரி நல்லதை மட்டுமே போட்டுக்கிட்டு வரலாம். சில கருத்துக்கள் புரியலனாலும் சில கருத்துக்கள் எல்லாத்தையும் போய் சேரும். மீண்டும் சொல்கிறேன், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.